சத்தப்பந்து மூலம் எமது பார்வையற்றவர்கள் சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
உலகக்கிண்ண டி டுவெண்ட்டி உலகக்கிண்ண போட்டி இந்தியாவில் நடைபெற்றது. இதுக்கு தெரிவு செய்யப்பட்டு முதலாவது தமிழ் வீரராக நான் சென்றிருந்தேன்.
தமிழர்கள் வரலாற்றிலே தேசிய அணியில் இடம் பிடிப்பது என்பது அரிதான ஒரு விஷயம்.
இந்த சத்தப்பந்தை பற்றி இன்னும் மக்கள் மத்தியிலே விழிப்புணர்வு ஏற்படவில்லை.
எங்களுடைய பார்வையற்ற மக்களுக்கு மட்டும்தான் அதை பற்றி தெரியும் என்றதில் நாங்கள் சற்று கவலைப்படுகிறோம்.
அந்த சவுண்ட் பால், இந்த போலெல்லாம் இந்த பார்வையற்றவர்கள் விளையாடுவார்கள். இது ஒரு
பார்வையற்றோர்களின் துடுப்பாட்ட போட்டியினை கண்டுகளிக்க அனைவரையும் வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
JP Jaffna உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய காணொலியில் வந்து நாங்கள் பார்க்க போகிறோம்னு சொன்னால், பார்வையற்றோருக்கான கிரிக்கெட் தொடர் வந்து வரலாற்றில் முதல் தடவையாக வடக்கு கிழக்கு இணைந்த போட்டித் தொடர் ஒன்று இடம்பெற இருக்குது. இந்த போட்டித் தொடர் வந்து மட்டக்களப்பு ஆரையம்பதி விளையாட்டு மைதானத்தில் இடம்பெற இருக்குது. இதில் வந்து முக்கியமாக உலகக்கிண்ண போட்டியில் விளையாடின மூன்று தமிழ் வீரர்கள் வந்து இதில் இந்த போட்டியில் பங்கேற்கினோம். வடக்கிலிருந்து ஒரு வீரரும் கிழக்கு மாகாணத்திலிருந்து ஒரு வீரருமாக இலங்கையுடைய தேசிய அணியில் இடம்பெற்ற மூன்று வீரர்கள் வந்து இந்த போட்டியில பங்கேற்றினோம். இந்த போட்டியை காண்பதற்காக மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு தங்களுக்கு ஆதரவை தர வேண்டும் என்று சொல்லி அவரை கோரியிருக்கின்றோம். அதே போல வந்து சாதாரண கிரிக்கெட்டுக்கு கொடுக்கப்படுற அதே அளவு ஆதரவை வந்து தங்களுடைய இந்த பார்வையற்றோர் கிரிக்கெட்டுக்கும் வந்து கொடுக்கணும்னு சொல்லி அவர்கள் வந்து விரும்பியிருக்கணும். அந்த வகையில் மட்டக்களப்பு ஆரையம்பதி விளையாட்டு மைதானத்தில் நாளைய தினம் இடம்பெற இந்த பார்வையற்றோருக்கான கிரிக்கெட் போட்டியை பங்கு பார்ப்பதற்காக ரசிகர்கள் அனைவரும் வந்து அங்கே வர வேணும்னு சொல்லி அவர் கோரியிருக்கணும். அதே போல இந்த பார்வையற்றோர் கிரிக்கெட்டுக்கான இந்த விளையாட்டை தொடர்பாக வந்து நாங்கள் இந்த காணொலியில முழுமையாக அவர்களிடம் கேட்டறிகிறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உதயம் மட்டக்களப்பு உதயம் விழிப்புணர்வு சங்கத்தினுடைய தலைவராக இருக்கின்றேன். உதயம் விழிப்புணர்வு சங்கமானது கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற பார்வையற்றவர்களுக்கான கலை, விளையாட்டு மற்றும் கல்வி பணிகளை ஆற்றி வருகின்றது. அந்த ஒரு முகமாக விளையாட்டுத்துறையிலே பார்வையற்றவர்களும் இளைஞராக இளைஞர்கள் சாதிக்க வேண்டும் என்ற நோக்கில் சத்தப்பந்து மூலம் நமது பார்வையற்றவர்கள் சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றித்தான் இன்றைய காணொளியிலே நாங்கள் நாங்கள் சொல்லப் போகின்றோம். குறிப்பாக இந்த சத்தப்பந்தை பற்றி இன்னும் மக்கள் மத்தியிலே விழிப்புணர்வு ஏற்படவில்லை. அதனை மக்கள் மத்தியிலே விழிப்புணர்வு கொண்டு ஏற்படுத்தும் முகமாகத்தான் காணொலியும் பதிவு செய்யப்படுகின்றது. குறிப்பாக எமது கிழக்கு மாகாணத்திலே ஒரு பிரில்லியன் கிரிக்கெட் அணி ஒன்று இருக்கின்றது. நீங்கள் இப்போ எல்லாம் அந்த சவுண்ட் போல் கேட்பீங்க. அந்த சவுண்ட் போல், இந்த போலெல்லாம் இந்த பார்வையற்றவர்கள் விளையாடுவார்கள். இது ஒரு ஹார்ட் போல்னு தான் சொல்லுவாங்க, கடின பந்து. குறிப்பாக இலங்கையிலே பதினாறு அணிகள் இருக்கின்றது. அந்த பதினாறு அணிகளுக்குள் எமது கிழக்கு மாகாணம் பிரில்லியன் பார்வையற்றோர் அணியும் இருக்கின்றது. எமது அணியானது நான் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு எமது அணியினுடைய பயணம் ஆரம்பமாகியது. பல போட்டிகளிலே நாங்கள் போட்டியிரு போட்டியிட்டு இருக்கின்றோம். குறிப்பாக கிட்டத்தட்ட இன்றைக்கு வரைக்கும் பதினைந்து பதினாறு போட்டிகளிலே கலந்து கொண்டிருக்கின்றோம். அதிலே பனிரெண்டு வெற்றிகளை பெற்றிருக்கின்றோம். நான்கு தோல்விகள் தோல்வியை மாத்திரம்தான் தள்ளியிருக்கின்றோம். குறிப்பாக இந்த சத்தப்பந்து விளையாட்டிலே நான் அதன் சட்டத்திட்டங்கள் பற்றி சொல்லப் போகின்றேன். குறிப்பாக இந்த விளையாட்டானது முற்றாக பார்வையற்றவர்கள், இடையிலே பார்வை, அதாவது சாதாரண நபர்களை போன்று ஒரு ஓரளவு ஓரளவு பார்வை தெரிகின்றவர்கள் என்று மூன்று கேட்டகரியிலே பிரிக்கின்றார்கள். V one, V two, V three என்று. We one அதாவது we one என்றால் முற்றாக பார்வையற்றவர்கள், இருபது வீதத்துக்கு பார்வை உள்ளாக்கள் அனைவரும் we one என்ற கணிப்பிலேயும், இருபத்தி ஒன்று தொடக்கம் நாற்பது வீதத்திற்கு உட்பட்டவர்கள் we do என்ற கேட்டகரியிலேயும், நாற்பத்தி ஒன்று தொடக்கம் அறுபது வீதத்துக்கு உட்பட்டவர்கள் we three என்ற கேட்டகரியிலேயும் மூன்று கேட்டகரியாக பிரிக்கின்றார்கள். அதிலே நான் we do கேட்டகரியிலே இருக்கின்றேன். குறிப்பாக இந்த ஒரு சட்டத்திட்டங்களை தான் புதிதாக இருக்கும். இந்த பந்தை நாங்கள் சாதாரண கிரிக்கெட்டிலே மேலால் எறிவார்கள். ஆனால் இந்த பந்தை நாங்கள் கீழால் உருட்டித்தான் எறிவோம். அந்த உருட்டி எறிகின்ற பொழுது அந்த சத்தத்தை கணித்து துடுப்படுத்த ஆடுவார்கள். அதே போன்றுதான் களத்தடுப்பாட்டமாக இருக்கட்டும், சத்தத்தை கணித்து தான் களத்தடுப்பிலே ஈடுபடுவார்கள். அதை மூன்று கேட்டகரி இருக்குதான். ஆனால் கட்டாயமாக இதிலே முற்றாக பார்வையற்றவர்கள் நான்கு நான்கு வீரர்கள் விளையாட வேண்டும். We do கேட்டகரியிலே உள்ளவர்கள் மூன்று வீரர்கள் விளையாட வேண்டும். We three கேட்டகரியிலே உள்ளவர்கள் நான்கு வீரர்கள் விளையாட வேண்டும். இந்த அடிப்படையில் தான் இந்த விளையாட்டு இருக்கின்றது. குறிப்பாக தல மற்ற ஏனைய விடயங்கள் ஃபோர் மற்றது சிக்ஸ் அதெல்லாம் ஏதோ சாதாரண கிரிக்கெட்டை போன்றுதான் இடம்பெறுகின்றது. பவுண்டரி லைனாக இருக்கட்டும், அதெல்லாம் சாதாரண விஷயங்கள். சாதாரண கிரிக்கெட் எப்படி இருக்கின்றதோ அதே கிரிக்கெட் தான் இங்கே இருக்கின்றது. ஆனால் இதிலே ஒரு வித்தியாசம் என்றால் போல் டவுன் போல் ஒன்று வித்தியாசம், அடுத்தது போல் கீழால உருட்டி உருட்டி தான் விளையாடுவார்கள். இந்த இரண்டும் தான் ஒரு மாற்று மா மாறாக இருக்கின்றது. இந்த மூணு கேட்டகரி பற்றி நாங்கள் பார்த்திருந்தோம். அதில் வந்து இந்த பிளைண்ட் கிரிக்கெட்ன்றது முக்கியத்துவம் வந்து ஒரு முற்றாக பார்வை அற்றவர்களுக்கு தான் நூற்றுக்கு எண்பது வீதமான ஒரு கணிப்பு இருக்கின்றது. ஏனென்றால் முற்றாக பார்வையற்றவர்கள் வந்து துடுப்படுத்தாடும் பொழுது ஒரு ஓட்டங்கள் அடித்தால் அது இரண்டு ஓட்டங்கள் வந்து கணிக்கப்படும். அதாவது ஒரு பிளேயர்ஸ் வந்து ஒன்றை ஒரு ரன் அடித்தார் என்றால் அது ரெண்டாக கணிக்கப்படும். ரெண்டு ரன் அடித்தார் என்றால் அது நான்காக கணிக்கப்படும். ஒரு பவுண்டரி அடித்தார் என்றால் அது எட்டு ரன்னாக கணிக்கப்படும். அது காரணம் என்னென்னா பி ஒன்னால வந்து ரன் ஓட இயலாது. ஓட ஓட ஓடாமல் ஒரு பி த்ரீ பிளேயர் தான் அவருக்கு வந்து ரன்னராக நிற்பார். அப்போ உதாரணத்துக்கு நான் இதை சொன்னேன்னா, அந்த பி த்ரீ பிளேயர் வந்து இவரை இவர் தச்சமே துடுப்படுத்த துடுப்படுத்தாட எதுவும் சந்தர்ப்பங்கள் போலிங்கை கடத்தி கடத்தி நிற்பாராண்டாக இவங்க நிறுவாங்க, அந்த ரன் அவுட்றது அவுட் ஆகிறதுக்கு முனைவாங்க. அந்த ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த பிளைண்ட் கிரிக்கெட்டில் இந்த பி ஒன்னுக்கு முக்கியத்துவம் கொடுக்காங்க. ஒரு ரன் அடித்தா அது இரண்டாக கணிக்கப்படும். அடுத்தது வந்து we one வந்து அதுவும் அவங்களும் வந்து கை பிடிக்கலாம். அதுலேயும் ஒரு ரூல்ஸ் இருக்கு. அப்படின்னா அந்த பந்தை ஏனையவர்கள் துடுப்படுத்தாடி அந்த we one நிற்கின்ற எல்லை பகுதிக்கு பந்து ஒரு குத்திலே விழுந்து பிடி we one பிடிச்சால் அது அவுட் ஆட்டம் இழப்பாக கருதப்படும். குறிப்பாக உதாரணம் சொல்ல போனால் இந்த பந்தை அடித்து நிலத்திலே ஒரு பவுன்ஸோட பி ஒன் பிடிப்பாராக இருந்தால் அது ஆட்டம் இழந்ததாகத்தான் கருதப்படும். அது மட்டுமில்லாது இன்னொரு முக்கியத்துவம் இருக்கின்றது அவங்களுக்கு என்னன்னா, இந்த விக்கெட் விக்கெட் என்பது சாதாரண விக்கெட்டை போன்றுதான். ஆனால் இது பெல்ஸ் எல்லாம் வந்து எல்லாம் ஒட்டி தான் இருக்கும். அதே விக்கெட் தான், அதே அளவு தான். ஆனால் இதில் பி ஒன் வந்து துடுப்படுத்தாட்ட பொழுதோ B three B two players வாங்கன்னா சில நேரம் பவுன்ஸ் பவுலர் ஏற்படும். அதுக்கு ஒரு ரூல்ஸ் வச்சிருக்காங்கன்னா பி ஒன்னுக்கு வந்து எட்டு இன்ச்சு, அதாவது விக்கெட்ல இருந்து எட்டு இன்ச்சுக்கு கீழே பந்து பட்டாத்தான் அது ஆட்டம் இழப்பாக கருதப்படும். ஏன்னா சில நேரம் அந்த பவுன்ஸ் எறியும் பொழுதோ விக்கெட் மே தளப்பிலேயும் படும், இடையிலையும் படும். அதை பி ஒன்னால கணிக்க இயலாது. என்றால் முக்கியத்துவம் என்னன்னா சத் பந்து சத்தமாக வர வேண்டும். ஆனால் பி டூ பி த்ரீ கொஞ்சம் பார்வை கொஞ்சம் தெரிகிறபடியால் அவங்க கண் அந்த பார்வை வைத்து துடுப்படுத்த வர துடுப்படுத்தாடக்கூடும். ஆனால் பி ஒன் அப்படி இல்லை, எட்டு இன்ச்சுக்கு கீழே போல் பட்டாத்தான் அது ஆட்டம் இழந்தவராக கருதப்படும். அப்படி அந்த பி ஒன் முற்றாக பார்வை இழந்தவர்களுக்கு தான் இந்த கிரிக்கெட்டை வந்து ஒரு முக்கியத்துவமாக கொடுக்கின்றார்கள். அதில் அது அதையும் வந்து இன்னொரு ரூல்ஸும் இருக்கிறது அவங்களுக்கான முக்கியத்துவம். இப்போ உதாரணத்துக்கு இந்த பிச் வந்து விளையாடுகின்ற அந்த பிச் வந்து ஆடுகளம் வந்து இருபத்தி ரெண்டு மீட்டராக இருக்குமாக இருந்தால் பதினொன்று மீட்டர், அதாவது சரி அரைவாசாக பிரித்து பதினோரு மீட்டருக்கு ஒரு கோடு இடப்பட்டிருக்கும். அந்த பந்து வீசுகின்றவர் அந்த கோட்டிற்குள், அதாவது பந்து வீசுகின்ற அந்த பகுதியிலிருந்து அந்த பதினோரு மீட்டருக்கு இடப்பட்ட நடுக்கோட்டிற்குள் பந்தை குத்தி எறிய வேண்டும். ஏனென்றால் அப்படி எறிஞ்சால்தான் அந்த போல் வந்து அவங்களுக்கு சத்தம் கேட்டு போகும். சில நேரம் அந்த கோடு இல்லாட்டி என்ன செஞ்சிருவாங்க, போல மேலாலையும் தூக்கி வீசக்கூடும். அதனால் தான் அந்த பதினோரு மீட்டருக்கு உள்ளவங்க போல குத்தி எறியணும். அந்த பதினோரு மீட்டரை தாண்டி விழுமாக இருந்தால் அது ஒரு முறையற்ற பந்தாக அது கணிக்கப்படும் கணிக்கப்படும். இதுதான் முக்கியத்துவம் என்னன்னா, அந்த பிளைண்ட் கிரிக்கெட்டில் பி டூ பி த்ரீ வந்து முக்கியம் என்னத்துக்கு வச்சிருக்காங்கன்னா ஒரு ஃபீல்டிங் செட்டப்பை செய்கிறதுக்காக தான் அந்த பி டூ பி த்ரீ வச்சிருக்காங்க. ஆனால் இதில் முற்றுமுழுதாக பார்வை இழந்தவர்களுக்கு தான் இந்த கிரிக்கெட் என்பது ஒரு முக்கியத்துவம் என்பதை நான் இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன். அதே நேரத்தில் எதிர்வரும் சனிக்கிழமை நான் நினைக்கின்றேன் பத்தொன்பதாம் தேதி எமது வடமாகாண கிரிக்கெட் அணியும் இருக்கின்றது, கிழக்கு மாகாண கிரிக்கெட் அணியும் இருக்கின்றது. இலங்கை வரலாற்றிலே உங்களுக்கு தெரியும், சாதாரண பாடசாலையிலே பாடசாலைகளிலே ஒரு நட்புறவு ரீதியாக வருடா வருடமும் அந்த பிக் மேட்ச் என்று இடம்பெறுகின்றது. அதே போன்றுதான் இங்கே நாங்கள் பார்வையற்றவர்களுக்காக முதல் தடவையாக இலங்கையிலே ஒரு பிக் மேட்ச் என்ற ரீதியிலே கிழக்கு மாகாணமும் வடக்கு மாகாணமும் இணைந்து ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டு எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி ஆரியமதி மகாவித்தியாலய மைதானத்திலே கிழக்கு மாகாண பிரில்லியன் விளையாட்டுக் கழக அணியினருக்கும் யாழ் விழிப்புணர்வோர் வடமாகாண அணியினருக்கும் இடையிலான அந்த பிக் மேட்ச் முதலாவது பிக் மேட்ச் ஆனது ஆரம்பமாக இருக்கின்றது. ஆகவே இங்கிருக்கின்ற உறவுகளோ இருந்தாலும் இந்த கிரிக்கெட் போட்டியினை பார்வையிடுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் ஷேர் பண்ணுங்க. என்னென்னா காரணம், இன்றைக்கு சாதாரண நபர்கள் கிரிக்கெட் விளையாடுகின்றார்கள். அது தொலை தொலைக்காட்சியாக இருக்கட்டும், வானொலியாக இருக்கட்டும், அத்தனை ஊடகங்களிலும் அதனை பேசுகின்றார்கள். ஆனால் அந்த பிளைண்ட் கிரிக்கெட்டை பேசுறதுக்கு யாரும் இல்லை. குறிப்பாக இந்த போட்டியை நாங்கள் நடத்தணுமாக இருந்தால் ஒரு ஸ்பான்சர் தேடு தேடுகின்ற தேடுகின்றதே பெரும் விடயமாக இருக்கின்றது. ஏனென்றால் நீங்களும் விளையாடக்கூடுமா, இந்த விளையாட்டை எப்படி நீங்கள் விளையாடுவாங்க அப்படின்னு நிறைய கேள்வியை கேள்விகளை தொடுக்கின்றார்கள். உண்மையிலே அதனை நினைக்கும் பொழுது எமக்கும் ஒரு கவலை தான். ஆனால் அதனை தாண்டி தான் இன்றைக்கு அந்த கவலையெல்லாம் தாண்டி இன்றைக்கு நாங்கள் செயற்பட்டு கொண்டிருக்கோம். காரணம், நாங்களும் இந்த இதிலே இந்த சத்தப்பந்திலே சாதிக்க வேண்டும். எமது அணியிலே இருந்து கூட இரண்டு வீரர்கள் தேசிய அணியிலே இருக்கின்றார்கள். நண்பன் மோகன்ராஜ், அதே நேரத்தில் யோகராஜ் என்ற இரண்டு நண்பர்கள் இருக்கின்றார்கள். கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து மோகன்ராஜ் இருக்கின்றார். கடந்த இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று யோகராஜ் அவர்கள் வாங்கப்பட்டார். எமது அணியிலிருந்து இரண்டு வீரர்கள் தேசிய அணிக்கு இருக்கின்றார்கள். குறிப்பாக அண்மை கடந்த ஒரு இந்தியாவில் நடந்து நடைபெற்ற போட்டியிலே we one பிளேயரிலே இந்த மோகன்ராஜ் அவர்கள் சிறந்த ஒரு பெறுவர்களை பெறுவேற்று சிறந்த பந்து வீச்சாளர் என்ற ஒரு தட வரலாற்றிலே கூட தடம் பதித்திருந்தார். அப்படி இருக்கின்றது. ஆனால் கிழக்கு மாகாணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கிரிக்கெட்டை ஆடுவதற்கான மைதானங்கள் கூட ஒரு சரியான நிலையிலே இல்லை. ஆனால் இருந்தாலும் அந்த மெட்டின் விரிப்பான் அதனை பயன்படுத்தி தான் நாங்கள் விளையாடி கொண்டிருக்கின்றோம். எதிர்காலத்திலே இந்த வீடியோ நீங்கள் பார்க்கின்ற உறவுகள் இருந்தால் பெட், அதாவது நாங்கள் நீங்கள் பயன்படுத்துகின்ற அந்த ஹார்ட் பால் பெட், அதே பெட்டை தான் நாங்களும் பயன்படுத்துகின்றோம். அப்படி உங்களுக்கு அந்த உதவி செய்யக்கூடிய ஒரு நிலை இருந்தால் அந்த பெட்டு பெட்டை மற்ற பெட்டு எங்களுக்கு ஒரு பெரும் சிக்கல் என்னென்னா, அந்த நிலத்தில் நிலத்தை நாங்கள் துடுப்படுத்த ஆடுகின்ற பொழுது நிலத்தில் பட்டு பட்டு அந்த பெட் வந்து அடிக்கடி பழுதாகும். அந்த பெட்டு பழுதாகிறதால அடிக்கடி அந்த பெட் மாற்ற வேண்டியிருக்கிறது. ஒரு பெட் நாளைக்கு இப்போ பத்தாயிரம் ரூபாய் தொடக்கம் பதினாயிரம் ரூபாய்க்குள்ள மேல் தான் போகும் அது. ஆகவே இந்த கிரிக்கெட்டை பார்க்கின்றவர்கள், இந்த காணொலியை பார்க்கின்றவர்கள் முடிந்தால் அதனை நீங்களும் எமது சங்கத்தினூடாக உதவி செய்ய முடியும். என்ன நான் இதை கேட்கின்றேன் என்றால், சிலாக்கள்கிட்ட போய் கேட்டால் நீங்கள் எப்படி விளையாடுவாங்கிறது நிறைய கேள்வி கேட்பார்கள். அப்போ இந்த கிரிக்கெட்டை பற்றி கூட அறிமுகம் இல்லாத நிலையில் இருக்கின்றது. ஆகவே அதனை நீங்கள் பார்க்கின்றவர்கள் வீடியோவை கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. அண்மையில் இருக்க, அதாவது மட்டக்களப்பு பிரதேசத்திலே இருக்கின்ற நண்பர்கள் இந்த கிரிக்கெட்டை பார்வையிட வேண்டுமாக இருந்தால் சனிக்கிழமை நீங்கள் ஆரியமதி மகாவித்தியாலய மைதானத்தில் வருகிறால் இந்த கிரிக்கெட்டை பார்வையிட முடியும் என்பதை கூறுகின்றேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் கமலராஜ் ஜெதீவன். நான் யாழ் விழிப்புணர்வு சங்கத்தின் பார்வையற்ற துடுப்பாட்ட அணியின் தலைவர் என்ற ரீதியில் உங்களிடம் சில வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளலாம் என நினைக்கின்றேன். எதிர்வரும் பத்தி பதினொன்ப பத்தொன்பதாம் தேதி அன்று மட்டக்களப்பு ஆரியம்பதி என்ற இடத்தில் பார்வையற்றவர்களுக்கான சத்தப்பந்து துடுப்பாட்ட போட்டியானது நடைபெற இருக்கின்றது. துடுப்பாட்ட போட்டியில் ஆர்வமுள்ள நீர் நீங்கள் கட்டாயம் எமது துடுப்பாட்ட போட்டியினை வந்து பார்ப்பதோடு மட்டுமல்லாது பார்வையற்ற நபர்களாலும் துடுப்பாட்ட விளையாட்டினை விளையாட முடியும் என்பதனை ஏனையவர்களுக்கு தெரியப்படுத்துவதோடு எமக்குரிய ஊக்குவிப்பையும் தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அத்துடன் எமது நிறுவனமானது நாற்பத்தெட்டு வருடங்களாக பார்வையற்றோர்களுக்கான சேவைகளை யாழ் மண்ணிலே இருந்து இலங்கை ஃபுல்லாக செய்து வருகின்றோம். அத்துடன் எமது அணியானது கடந்த பதினைந்து வருடங்களுக்கு எமது நிறுவனத்தில் இயங்கி வருகின்றது. இந்த கிரிக்கெட் ஆனது பார்வையற்ற நபர்களுக்காக தோற்றுவிக்கப்பட்ட ஒன்றாகும். ஏனையவர்களின் கிரிக்கெட் விளையாட்டைப் போலவே இந்த கிரிக்கெட் விளையாட்டும், ஆனால் பந்து போடும் முறையும் எங்களுக்குரிய பந்தும் தான் இதில் வேறுபட்டு காணப்படுகின்றதே தவிர மற்றைய கிரிக்கெட் விளையாட்டினை போலதான் எமது கிரிக்கெட் விளையாட்டும். எமது அணியில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தேசிய அணிக்கு கதீசன் என்ற நண்பர் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். எங்கள் கிரிக்கெட் டீம் சார்பாக நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் தமிழர்கள் வரலாற்றிலே தேசிய அணியில் இடம் பிடிப்பது என்பது அரிதான ஒரு விஷயம். அந்த அடிப்படையில் கிழக்கு மாகாணத்திலும் இருந்து இரண்டு வீரர்கள் தமிழ் பேசுகின்ற எங்கள் நண்பர்கள் தேசிய அணியில் இருக்கின்றார்கள். எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி பார்வையற்றோர்களின் துடுப்பாட்ட போட்டியினை கண்டுகளிக்க அனைவரையும் வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அத்துடன் ஏனைய கிரிக்கெட் டூர்னமெண்ட்டுகள் நடக்கிற மாதிரியும் எங்கட இந்த கிரிக்கெட்டினையும் ஒவ்வொரு வருடமும் நாங்கள் செய்வதற்கு திட்டமிட்டு திட்டமிட்டிருக்கின்றோம். அதேபோல் தேசிய மட்டங்களிலும் சரி, பாடசாலை மட்டங்களிலும் சரி, எமது கிரிக்கெட் போட்டியினையும் வருடா வருடம் செயல்படுத்துவதற்கு உரிய நபர்கள் ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
வணக்கம். நான் வந்து மோகன்ராஜ். நான் வந்து இலங்கை பார்வையற்றோர் தேசிய அணியில் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலிருந்து விளையாண்டு கொண்டிருக்கேன். இதுக்கு எப்படி நான் தெரிவு செய்யப்பட்டேன்னா, ரெண்டாயிரத்தி பதிமூன்றுலேருந்து எங்களுடைய கிழக்கு மாகாண பார்வையற்றோர் தேசிய பார்வையற்றோர் அணியில் வந்து நான் விளையாண்டு கொண்டிருக்கேன். இதில் ஒரு தெரிவு போட்டி ஒன்று நடைபெற்றிருந்தது. அதில் சிறந்த பேர்வட்டை காட்டியதன் மூலமாக ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இரண்டாவது மூ சாரி மூன்றாவது உலகக்கிண்ண டி டுவெண்ட்டி உலகக்கிண்ண போட்டி இந்தியாவில் நடைபெற்றது. இதுக்கு தெரிவு செய்யப்பட்டு முதலாவது தமிழ் வீரராக நான் சென்றிருந்தேன். அதனைத் தொடர்ந்து தொடர்ச்சியாக எங்களுடைய கிழக்கு மாகாண அணியிலிருந்து என்னுடைய சக வீரர் யோகராஜாவும் என்னோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தொடர்ச்சியாக வந்திருந்தார் இரண்டாவது தமிழ் வீரராக. அதே போல் எங்களுடைய தமிழ் வீரர்களை நாங்கள் சொல்ல போனோம்னா வடக்கு மாகாணத்திலிருந்தும் ஒரு தமிழ் வீரர் இதனை இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தெரிவு செய்யப்பட்டிருந்தார், கதீசன் என்று எங்களுடைய சக வீரர். இவ்வாறு தான் நாங்கள் விளையாடி கொண்டிருக்கின்றோம். இலங்கை இந்த தேசிய அணியானது இருக்கின்றது என்று பல பேருக்கு இலங்கையிலேயே முக்கால்வாசி பேர் என்ன ஃபுல்லாகவே தெரியாதான், எங்களுடைய பார்வையற்ற மக்களுக்கு மட்டும்தான் அதை பற்றி தெரியும் என்றதில் நாங்கள் சற்று கவலைப்படுகிறோம். இதனை பார்க்கின்ற எங்களுடைய சகோதர சகோதரிகள் இதனை ஷேர் பண்ணி உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை பற்றி தெரியப்படுத்துங்க.